டீச்சர் என்ன டீச்சர் செஞ்சுட்டு இருக்கீங்க?
வா வா, உனக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்காவா? என்ன விஷயம் டீச்சர்?
உனக்கு ஒரு கேள்வி எடுத்து வச்சிருக்கேன். அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்றியா பாக்கலாமா?
ம்.
சரி, நம்ம உறுப்புலயே மிகவும் முக்கியமான ஒரு உறுப்பு எது சொல்லு பாக்கலாம்?
கண்ணு டீச்சர்.
கண்ணு பார்க்க முடியும். கண்ணை தவிர வேற, கண்ணை தவிர காது மிகவும் முக்கியமான பகுதி நமக்கு. இந்த காது பற்றி தான் நம்முடைய வள்ளுவ மகான் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்படின்னாக்கா நம்ம அடைய தகுந்த செல்வங்களுள் மிகச் சிறந்த செல்வம் செவி வழி கேட்டு பெறும் செல்வம் தான். செவி வழி கேட்டு பெறும் செல்வம் அப்படின்னாக்கா நம்ம காது வழியா மத்தவங்க சொல்றதை கேட்கிறோமா இல்லையா, அதுதான். ஆக கண்ணு இல்லைன்னா கூட காது வைத்து அங்க என்ன நடக்குதுன்னு நம்மளால கேட்க முடியும். மாணவர்களும் அதே போலதான் ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பத நன்கு கூர்ந்து கேட்டாங்கனாக்கா அவங்க தேர்வுல சிறந்த தேர்ச்சி பெற முடியும், பாடங்கள்லயும் நல்ல தேர்ச்சி விகிதம் அடைய முடியும். ஆக இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமா? இன்றே இணையுங்கள் ஸ்டார் டியூட்டரில்.